நாகவா, எனக்கு பர்த்டேக்கு ஸ்கூட்டர் வாங்கி தரீங்களா?
என்னடா வேணும்? இரு, அவ்வா கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்திட்டு பாப்பாக்கு வாங்கி தரேன் பாப்பா.
Three days later.
இங்க பாருமா, குழந்தை வந்து அவ பர்த்டேக்கு எனக்கு வண்டி வாங்கி கொடுன்னு கேட்டிருந்தா. ஆனா அதுக்குள்ள அவங்க அண்ணா அண்டி ரெண்டு பேரும் குழந்தைக்கு வாங்கி கொடுத்துட்டா. இப்ப குழந்தை என்ன என்ன நினைப்பான் எனக்கே தெரியல.
மம்மி வாங்க மம்மி, பாப்பாக்கு சர்ப்ரைஸ் தரலாம்.
சரி வைமா, அவங்க ஏதோ கூப்பிடுறாங்க.
Thank you மாமா.
நான் வாங்கி கொடுக்கல, அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க.
ஐயோ, thank you நாகவா.
தேங்க்யூடா செல்லக்குட்டி. பாப்பா ரொம்ப thanks பாப்பா. இதெல்லாம் எங்கடா வாங்கின?
இது வந்து நம்ம சென்னை போரூர்ல இருக்கிற எஃப்என்எஸ் டாய்ஸ் கிட்ட தான் நம்ம வாங்கியிருந்தோம். சென்னையில இவங்க கிட்ட மட்டும் தான் எலக்ட்ரிக் கார் ஃபேக்டரி பிரைஸ் கிடைக்குது. எல்லா டாய்ஸுமே அவ்வளோ குவாலிட்டியா வச்சிருந்தாங்க. பாருங்க, இவங்க ஓட்டி காமிக்கிறாங்க. இவங்களே ஜீப் மேல ஏறி நின்னாலும் எதுவும் ஆகுறது இல்ல. ஸோ இவங்க குவாலிட்டி சூப்பரா இருக்கும். ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி கூட பண்றாங்க.
உன் நாத்தனார் பசங்களுக்கெல்லாம் வாங்கணும்னு அவன் நாத்தனார் கேட்டிருந்தா அதனுடைய அட்ரஸ் அனுப்புறியா?
ஆ கண்டிப்பா மம்மி.